திருச்சி நீதிமன்றம் அருகே அதிமுக மாவட்ட செயலாளர் சீனிவாசன் பொதுமக்களுக்கு பழ வகைகளுடன் கூடிய நீர்மோர் வழங்கினார். அதிமுக திருச்சி மாநகர் மாவட்ட கழக வழக்கறிஞர் பிரிவு சார்பில் திருச்சி நீதிமன்றம் வ உ சி சிலை அருகே கோடைக்கால நீர்மோர் பந்தலை திருச்சி மாநகர் மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் துணை மேயர் சீனிவாசன் திறந்து வைத்தார். திருச்சி அதிமுக மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு சார்பில் வழக்கறிஞர்கள் ஏற்பாட்டில் திறக்கப்பட்ட தண்ணீர் பந்தலில் தர்பூசணி, வெள்ளரி உள்ளிட்ட பழ வகைகளும், இளநீர், ஜூஸ் வகைகள், எலுமிச்சை பழச்சாறு, நீர்மோர் ஆகியவற்றை அதிமுக மாவட்ட செயலாளர் சீனிவாசன் பொதுமக்களுக்கு வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் அதிமுக வழக்கறிஞர் பிரிவு மாவட்ட செயலாளர் ராஜேந்திரன், மாவட்ட தலைவர் சசிகுமார், இணை செயலாளர் முல்லை சுரேஷ், அமைப்பு செயலாளர் மனோகரன், அம்மா பேரவை மாவட்ட செயலாளர் கார்த்திகேயன் உள்ளிட்ட அதிமுகவினர் பலர் பங்கேற்றனர். இத்தகவலை நமது செய்தியாளர் ஜூட் திருச்சியிலிருந்து தெரிவித்துள்ளார்.